ஏன்னா ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணும்போது இவங்களுக்கு கடன் வர முக்கிய காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்த கடன் இப்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மனபாரத்தோடு எடுத்த கடன் இன்னமும் அடைக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. உறவுக்காக விட்டீர்கள், ஆனால் இன்னைக்கு அந்த உறவு கூட திரும்ப பணம் கொடுக்கறதுக்கு யோசிக்குது. உறவுக்காக கொடுத்தீங்க, அந்த உறவு கூட இப்போ திரும்ப தரமாட்டேங்குதான், அந்த மாதிரி இருக்கு.
தத்தளிப்பான்.
தடுமாறுவான். அப்போ இந்த கடன் அப்படின்னும் பொழுது நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பரிகாரம் ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்தே தட்சிணாமூர்த்தி மாசிரயே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இன்றைய தினம் இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது மிக முக்கியமான ஒன்று. அதாவது இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம எவ்வளவோ பிரச்சனைகள் இன்னைக்கு நம்ம கடந்து, நம்மளுடைய 12 ராசிகளுக்கும் சரி, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம கடந்து வந்துன்னு இருக்கோம். கடன் பிரச்சனைகள் நிறைய இருக்குது. முதல் விஷயம் கடன் பிரச்சனைகள். இந்த கடன் பிரச்சனைகள் வந்து எப்படி 12 ராசிக்குமே நான் சொல்ல போகிறேன். இந்த கடன் பிரச்சனைகள், கடன் வந்ததா, அதே போல் ஆனால் வருமானம் இல்லை, கடன் வந்துருச்சு ஆனால் எனக்கு வருமானம் இல்லை, அதே போல் ஊரே நம்பாத அளவுக்கு எனக்கு கடன் சுமை, எனக்கு கடன் இருக்குன்னு சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி இது எல்லாமே உங்கள் தோளில் ஏறின்னு இருக்கு. இப்போ எப்படி இறக்கி வைக்க போகிறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இதெல்லாம் எனக்கு எப்போது முடிவடையும், இரவு படுத்தால் கூட எனக்கு தூக்கமின்மை, தூக்கம் கிடையாது அப்படிங்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. இன்றைய தினத்தில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது போல் உங்களை பாதிக்கக்கூடிய கர்ம வினைகள், பூர்வ ஜென்ம பாவங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப ரணங்கள், குடும்பத்தில் சம்பந்தப்பட்ட குடும்ப ரணங்கள் இப்போ ரொம்ப இருக்கக்கூடிய விஷயத்திலே நமக்கு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருந்துன்னு இருக்கு. இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு ஏன் இந்த மாதிரிலாம் இருக்குது? அதாவது பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லலாம். பசிக்கு கூட பைசா இல்லை, பசிக்கிறது ஒன்று சாப்பிடணும்னு நினச்சா கூட பைசா இல்லை நம்ம கையில். சில நேரத்தில் இன்றைக்கி எத்தனையோ பேர் அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அதுக்கு தான் அந்த வார்த்தையை சொன்னேன், பசிக்கு கூட பைசா இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சார் ஏதாவது விற்கிறவங்க கூட என்ன சொல்லுவாங்க, சார் இந்த பொருள் வாங்கி காட்டாலும் பரவாயில்ல சார், ஒரு 10 ரூபாயாவது கொடுங்க சார், ஏதாவது சாப்பிட ஒரு டீ சாப்பிடையாவது காசு கொடுங்க சார்னு கேட்குறவங்களாம் இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இன்றைக்கி வந்து பார்த்து பார்த்துன்னு இருக்கோம். உங்கள் ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம பாவம் என்ன, இந்த கடன் இவ்வளவு இருக்கிறதுக்கு பூர்வ ஜென்ம பாவம் என்ன? சில பேர் கோடிக்கணக்கில் எல்லாம் பணத்தை விட்டுட்டு இருக்காங்க. சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் அவங்கவுங்களுடைய தகுதிக்கு தகுந்தாற் போல சில பேர் பணத்தெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு இருக்காங்க. உங்கள் பண நெருக்கடி தீர்வுக்கு என்ன பரிகாரம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இது உங்கள் ஜென்ம ரகசியம். அதற்கான தீர்வு இன்று உங்கள் கையில் வரப்போகிறது என்று சொல்லி முதல் ராசியாக மேஷ ராசியிலிருந்து நம்ம 12 ராசிக்கான இந்த கடன் தீர்வதற்கான விஷயம் என்ன, எதனால கடன் வந்தது என்னங்கிறத நம்ம இப்பொழுது விரிவாக பார்க்க போகிறோம். மீனராசி நேயர்களை, பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்தரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி. உங்களை மாதிரி படுத்துட்டே கனவு காண்றதுக்கு யாராலையும் முடியாதுங்க. நீங்கள் படுத்துக்கிட்டே கனவு காண்றவங்க, படுத்துக்கிட்டே இப்படி இப்படி படுத்துக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே கனவு காணுவீங்க. காரில் போகிற மாதிரியும், ஃப்ளைட்டில் போகிற மாதிரியும், ஃப்ளைட்டில் இறங்கின மாதிரியும், அங்கே போய் லட்சக்கணக்கில் பணத்தை செலவு பண்ணுற மாதிரியும், இந்த மாதிரியான கனவுகள் உங்களுக்கு நிறையா வரும். ஏன்னா ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணும்போது இவங்களுக்கு கடன் வர முக்கிய காரணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உறவுகளால் கடன் சுமை அதிகம், உறவுகளால். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பம் காரணமாக, குடும்பத்தினால் மட்டுமே தான் இவங்களுக்கு இது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய இரக்க குணமே கடனுக்கு அதிக காரணம். உங்களுடைய இரக்க குணம் சொல்கிறாங்க, பா அவங்களுக்கு முடியலப்பா, நீ கொஞ்சம் பார்த்து செஞ்சிருப்பா அப்படின்னா உடனே செஞ்சிருவீங்க. மீனராசி பொறுத்தளவுக்கு யாராவது ஒருத்தர் ஏதாவது சொன்னால் உடனே நீங்கள் செஞ்சிருவீங்க. உங்களுக்கு நிறையா பணம் சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உங்களுக்கு மணி ஆக்டிவிட்டிலாம் உங்களுக்கு பெஸ்ட்டாக எல்லாமே தெரியும், எல்லாமே you can keep correctly, எல்லாமே கரெக்டாக பண்ணுவீங்க. ஆனால் ஏதாவது ஒரு விஷயத்தில் கொட்டை விட்டுறீங்க. இதுதான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா தொலைதூர சில பேருக்கு வெளியூரில் இருப்பவர்களுக்கு தொழில் செலவு, வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு தொழில் செலவு, வெளிநாட்டில் இருக்கிறவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண விஷயங்கள் ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. வெளித்தோற்றம், சில பேருக்கு வெளித்தோற்றம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு பணக்கார வீட்டு பையன் மாதிரி இருப்பான். ஆனால் அவன் கஷ்டப்படுறது அவனுக்கு தான் தெரியும். ஆனால் வெளித்தோற்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஹைலி லுக்குடு பர்சனாக இருப்பான். ஸோ அந்த மாதிரி இருக்கும். 6, 8, 12ஆம் பாவம்லாம் ஜாதகத்தில் கரெக்டாக இருக்கணும் சில பாவங்கள்லாம். அப்போ தான் இவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு சரியாக இருக்கும். மனபாரத்தோடு எடுத்த கடன் இப்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மனபாரத்தோடு எடுத்த கடன் இன்னமும் அடைக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்குது. உறவுக்காக விட்டீர்கள், ஆனால் இன்னைக்கு அந்த உறவு கூட திரும்ப பணம் கொடுக்கறதுக்கு யோசிக்குது. உறவுக்காக கொடுத்தீங்க, அந்த உறவு கூட இப்போ திரும்ப தரமாட்டீங்க தான், அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. உங்களுடைய இரக்கம் தான் உங்களுக்கு கடன் சுமை அதிகம் அப்படின்னு சொல்றது. உங்களுடைய இரக்கம், நீங்கள் இறக்கப்படாமல் இருந்திருந்தீங்கன்னா ஓரளவுக்காவது கொஞ்சம் சரியாக இருந்திருக்கும். இறக்கப்பட்டது கொஞ்சம் இதாகிடுது. ரெண்டாவது, அதாவது உங்களுடைய சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பசி அதிகமாக இருக்கும், பசியை பார்க்க மாட்டீங்க.
வேலைக்கு போகிறீங்க, வீட்டில் இருந்து வேலை செய்கிறீங்க, தூக்கத்தை பார்க்க மாட்டீங்க, டென்ஷனாக இருப்பீங்க, சுப செலவுகள் நிறையா வரும். பணம் பத்தும் செய்யும் சொல்கிறோம் இல்லையா, அதான். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7 லட்சம் ரூபாய் கடன் இருந்தாலே அது அவங்களுக்கு பெரிய சுமையாக இருக்கும். 7 லட்சம் ரூபாய் இருக்கக்கூடிய கடன். ஆனால் இன்னைக்கு மீன ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய கடன் 35 லட்சம் ரூபாயிலேருந்து 40 லட்சம் ரூபாய் வரைக்கும் நான் சொல்ல மினிமம் கடன். இந்த கடன் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு 10லேருந்து தான் ஆரம்பிக்கும். 10லேருந்து கடன் 7லேருந்து ஆரம்பிக்கும். 7, 10, 15, 30, 40 வரைக்கும், அதிகபட்சம் 40 லட்சம் ரூபாய் கடன் வரைக்கும் இருக்குது. குரு பிளஸ் சந்திரன், உங்களுடைய சில பாவங்கள், சில விஷயங்கள் எல்லாமே. ஸ்ரீபுரம் போயிட்டு வாங்க. ஸ்ரீபுரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கே இருக்குது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஸ்ரீபுரம் போயிருக்கீங்களா என்னைக்காவது? போயிருக்கீங்க போகலன்னா போயிட்டு வாங்க. ஸ்ரீபுரம் ஒரு தடவை போயிட்டு மனசார நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க. ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, அன்புக்காக கொடுத்த பணம் கடனாகவே திரும்பும். ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் சொல்கிற விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கோங்க. மனதில் இரக்கம் இருந்தாலும் கிரகங்கள் சோதிக்காமல் விடமாட்டார்கள். உங்களுக்கு வந்து அன்பான சில விஷயங்கள்லாம் இருக்கலாம், ஜாக்கிரதையா. படிப்புடன் இருந்த பணம் போனாலும் பரிகாரம் இருந்தால் வாழ்க்கை திரும்பும், இல்லைன்னா திரும்பாது. ஒரு சில விஷயங்கள்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு திருவையாறு போயிட்டு தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்க. மஞ்சள் கலந்த தேங்காய் தீபம் வியாழக்கிழமையில போடுங்க. தேங்காயை உடைச்சிட்டு அது உள்ள மஞ்சள் பூசி அதில் நெய் ஊற்றி அதில் விளக்கு போட சொல்லி சொல்கிறது பண்ணுங்க. மீன ராசிக்காரரே, உங்கள் பாசமும் இரக்கமும் தான் உங்களுடைய கடனுக்கு பின்னணி. இல்லைன்னா நீங்கள் கடன் இல்லாத ஆள் தான். இதுதான் உங்களுடைய கடனோட பின்னணியே. ஆனாலும் ஜாதகம் சொல்வது ஒன்று, பரிகாரம் செய்க, கடன் தீரும். நல்ல ஜோதிடரின் வழிகாட்டுதல் படி செய்யுங்க, உங்களுடைய கடன் சீக்கிரமாக தீரும். அதுதான் மிக முக்கியமானது. கடன் ஒரு கனவாய் முடியும். ஸோ கவலைப்படாது, சீக்கிரமாக உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் ஜாதகப்படி நடக்கும். இந்த கடன் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பெரும் சுமையாக சில பேருக்கு இருக்கும். தொழில் விஷயத்தில் பார்ட்னர்ஷிப் சேர்க்காதீங்க. அலைச்சல் அதிகமான தொழில் உங்களுடைய தொழில். வீடு ஒரு இடத்துல இருக்கும், நீங்கள் போகிறது 20 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர், 40 கிலோமீட்டர் போய் போய் வேலை செஞ்சுட்டு வருவீங்க. வண்டியில் போகிறவன் இருக்கான், காரில் போகிறவன் இருக்கான், ட்ரெயினில் போகிறவன் இருக்கான், பஸ்ஸில் போகிறவன் இருக்கான், அன்னாடம் போய் கஷ்டப்பட்டுட்டு வரவன் இருக்கான். இதில் உடல்நிலை நன்னா இருந்தால் அவன் தப்பிச்சான், இல்லைன்னா இல்லை. சில பேருக்கு மனைவி சப்போர்ட் நிறையா இருக்கும், சில பேருக்கு மனைவி சப்போர்ட் இருக்காது. தத்தளிப்பான், தடுமாறுவான். அப்போது இந்த கடன் அப்படின்னும் பொழுது நான் சொல்லியிருக்கக்கூடிய இந்த பரிகாரம், ஸ்ரீபுரம் போயிட்டு வந்தாலே நிறைய மாற்றங்கள், திருவையாறு போயிட்டு வந்தால் நிறைய மாற்றங்கள் வரும். நான் சொல்கிறது உங்களுக்கு வேடிக்கையாக கூட இருக்கலாம், என்ன சாமி இங்கே போயிட்டு வந்தால் சரி.
ஒரு மாற்றம் வரும், உங்களுக்கு வருமானம் பெருகும், அதில் நீங்கள் கடன் அடைப்பீங்க. சும்மாவே இருந்தால் கடன் அடைக்க முடியாது, சம்பாரிச்சாதான் கடன் அடைக்க முடியும். அது வேறு விஷயம். சம்பாரிச்சாதான் கடன் அடைக்க. இப்போ நானே இருக்கேன், எனக்கு 10 லட்ச ரூபா கடன் இருக்குன்னு நான் வீட்டில் சும்மாவே உட்காந்துருந்தா எனக்கு கடன் அடைஞ்சிருவாங்க? கடன் அடையாது. நான் சம்பாரித்து என்னுடைய முயற்சி நான் பண்ணி எனக்கு உண்டான வருமானத்தை தெய்வத்துக்கிட்ட நான் பரிகாரம் பண்ணி நான் கேட்குறேன். எனக்கு ஏதாவது ஒரு வழிகாட்டுன்னு நான் தெய்வத்துக்கிட்ட கேட்குறேன். தெய்வம் ஏதோ எனக்கு ஒரு வழிகாட்டுது, நான் என் கடன் முயற்சி பண்ணுறேன், என்னுடைய கடன் நான் அடைக்கிறேன். நான் வீட்டில் சும்மாவே உட்காந்துட்டு ஹாயா நான் உட்காந்துட்டு எனக்கு 10 லட்ச ரூபா கடன் இருக்குது, எனக்கு மாதம் மாதம் எனக்கு பணம் வந்துடும், நான் அடைஞ்சிருவேன்னு சொன்னால் உன் முயற்சி அங்கே இருக்கணும். படிப்பும் அதே மாதிரி தான். இன்றைக்கி நீங்கள் படிக்கிறீங்க இல்லையா, எந்த படிப்புமே நீ படிக்காமல் பிள்ளையார் கோயிலில் போய் நான் 10 தேங்காய் உடச்சிட்டு எனக்கு நான் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணணும்னு நினச்சா, நீ இப்போ நல்லா படிச்சிருந்தா அந்த ஞானம்ங்கிற அந்த விநாயகர் உனக்கு வழிகாட்டுவார். நீ நல்லா படித்தா அடுத்த லெவலுக்கு நீ நல்லபடியாக வர முடியும். அடுத்து நீ படிக்கவே மாட்ட, முட்டாள்தனமாக நீ இருப்ப, அது எப்படி உனக்கு தெய்வம் வழிகாட்டும்? நீ நன்னா படித்து சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணி, சுவாமி நான் நன்னா படிச்சிருக்கேன், நிறையா இன்றைக்கி நிறையா இன்றைக்கி நான் படிச்சிருக்கேன், ரா பகலாக விழுந்து நன்னா படிச்சிருக்கேன், நான் அந்த படித்ததெல்லாம் நான் எக்ஸாம் ஹாலில் உட்காந்து எழுதும் பொழுது எனக்கு எல்லாமே ஞாபகம் வந்து உன்னுடைய துணையினால் நான் மேலே மேலே அமோகமாக வரணும் அப்படின்னு நீ சொல்லி நீ மனசால பிரார்த்தனை பண்ணி அங்கே உட்காந்து எழுதுனேன்னு அந்த இடத்துல சுவாமியோட அனுகிரகம் உனக்கு பூரணமாக இருக்கும். நான் சொல்கிற தப்பாக இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். அடுத்ததாக இந்த கடன் சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நான் இப்போ சொல்லியிருக்கேன். இதற்கான தீர்வுகள் உங்களுக்கு தெரியணும். எதற்கான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி ஒரு குறைந்த கட்டணத்தோடு ஏன் உங்களுக்கு என்ன கடன் இருக்குது, எந்த ஆலயம் நீங்கள் செல்ல வேண்டும், அதற்கான முறையான சில ஹோமங்கள் என்ன பண்ணிக்கலாம், என்ன பண்ணி என்ன செஞ்சு வச்சுட்டா நமக்கு வருமானம் நமக்கு தொடர்ந்து நமக்கு வரும், அதன் மூலமாக நமக்கு கடன் அடையும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்கிறதோ அப்போது ஒரு அரை மணி நேரம் ஜோதிடர்கிட்ட நீங்கள் எங்கிட்ட நீங்கள் பேசி, இது எனக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு, எனக்கு தொழில் மூலமாக கடன் வந்தது, எனக்கு பிள்ளைகள் மூலமாக கடன் வந்துருச்சு, என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் வந்துரும்னு நினச்சி எனக்கு கடன் வந்துருச்சு, அப்படிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கடன் எப்படிங்கிறத நம்ம நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சுபம்.